ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குண்டு குண்டு குலோப்ஜாம் செய்வது எப்படி? எம்டிஆர் குலோப்ஜாம் ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீங்க. ஒரு பாக்கெட் இருக்குது. ஒரு பாக்கெட்டை பிரித்து நம்ம பவுலில் சேர்த்துக்கலாம். குலோப்ஜாம் மாவில் எப்போவுமே பால் ஊற்றி தான் பிசையணும். பாலை காய்ச்சி ஆற வச்சு அதை கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. லைட்டு ஜில்னஸ் வந்தோடனே ஜில் பாலை ஊற்றி மாவு பிசைங்கன்னா கண்டிப்பாக குலோப்ஜாம் வந்து வெடிச்சு போய் போகாது. நல்லா மொழு மொழுன்னு அழகாக உருட்டுறதுக்கு வருவாங்க. மாவை உருட்டி முடிக்க போகிற நேரத்தில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றிக்க நல்லா டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். மாவை நல்லா உருட்டி வச்சுட்டு உருண்டையை வந்து அழுத்தம் கொடுக்காம மெதுவாக மயிலுட்டா அப்படியே லைட்டாக உருண்டை உருட்டுற மாதிரி லைட்டாக உருட்டணுங்க. லைட்டாக உருட்டி வச்சிங்கன்னா வடிப்பே இல்லாமல் பார்த்துங்க. அப்போ தான் சூப்பராக வரும். இப்போ உருண்டையெல்லாம் உருட்டி வச்சாச்சு. ஜீரா காய்ச்சிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு தேவையான தண்ணியை ஊற்றி தேவையான ஜீனியை போட்டு ஏலக்காய் விதையை மட்டும் நசுக்கி அதில் சேர்த்துக்கோங்க. பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஜீனி நல்லா கரைஞ்சிட்டு பிசு பிசுப்பு வந்தால் போதும், இறக்கி வச்சுருங்க. லைட்டு சூடுலேயே இருக்கட்டும். எண்ணெயை காய வச்சுங்க. அடுப்பை சிம் பண்ணிக்கங்க. உருட்டி வச்ச பால்லாம் உள்ளே இறக்கி விட்டு கரண்டியை போட்டு கொட கொடன்னு குடையாமல் அப்படியே மயில் விட்டா மேலே போல் பிரட்டி பிரட்டி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் செவந்து வருவாங்க. நல்லா உருண்டையை பூரா அழகு போல் எடுத்து ஒரு பவுலில் வச்சு அதுக்கப்புறம் அதில் ஜீரா ஊற்றுங்க. ஜீராவில் கூட ஸ்ட்ரைட்டாக போடாதீங்க. ஜீரா வந்து மிதமான சூட்டில் இருந்தால் மட்டும் போதும். இதில் ஒரு 3-4 டிப்ஸு சொல்லியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணி குலோப்ஜாம் செஞ்சிங்கன்னா நீங்களும் குண்டு குண்டு குலோப்ஜாம் உடையாமல் சாப்பிடலாம். ஒரு மணி நேரம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இதோட சூப்பரான டேஸ்ட்டு வேறு எதுவுமே.